கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் நடைபெற்ற லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக சற்று முன்னர் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதனிடம் கேட்கலாம். தேவநாதன், வணக்கம். இந்த சோதனையுடைய முழு பின்னணி என்ன? என்னென்ன மாதிரியான ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன? விரிவாக சொல்லுங்க.
கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு பேரூராட்சி அலுவலகத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து திடீர் சோதனை மேற்கொண்டாங்க. அந்த சோதனையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கணக்கில் வராத பணம் வந்து கைப்பற்றப்பட்டது. இது குறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேற்கொண்ட விசாரணையில வந்து திடுக்கிடும் தகவல் வந்து தெரிய வந்தது. அதாவது ஒரு வார காலமாக இந்த பேரூராட்சி அலுவலகத்துல உள்ளாட்சி நிதி தணிக்கை அதிகாரிகள் வந்து வருடாந்திர நிதி தணிக்கை வந்து மேற்கொண்டு இருந்தாங்க. அங்கு பல முறைகேடுகள் வந்து நடந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை மறைக்கும் விதமாக சேத்தியாத்தோப்பு தேர்வுநிலை பேரூராட்சியுடைய செயல் அலுவலர் செயல் அலுவலர் சீனிவாசன்றவர் வந்து தணிக்கை செய்ய வந்தவங்களுக்கு கொடுக்க லஞ்சமாக கொடுக்க வைத்திருந்த பணம் தான் அது வந்து தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து சேத்தியாத்தோப்பு தேர்வுநிலை பேரூராட்சியுடைய செயல் அலுவலர் சீனிவாசன், உள்ளாட்சி நிதி தணிக்கை உதவி இயக்குனர் பூங்குழலி, உள்ளாட்சி நிதி தணிக்கை ஆய்வாளர் விஜயலட்சுமி ஆகியோர் மீது வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்கு பதிவை தொடர்ந்து இன்று காலை முதல் பார்த்தோம் அப்படின்னா அந்த அந்த இஓ அந்த செயல் அலுவலர் சீனிவாசனுடைய வடலூர் வீடு மற்றும் அந்த உள்ளாட்சி தணிக்கையுடைய இணை இயக்குனர் பூங்குழலியுடைய கடலூர் வீடு மற்றும் விஜயலட்சுமியுடைய திருவனந்தபுரம் வீடு ஆகிய மூன்று இடங்களில் கடலூர் லஞ்ச ஒழிப்பு ஏடிஎஸ்பி தேவநாதன் தலைமையிலான போலீசார் வந்து மூன்று பிரிவுகளாக சோதனை வந்து மேற்கொண்டாங்க. ஏறத்தாழ பத்து மணி நேரம் வந்து இந்த சோதனையானது நடைபெற்றது. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த சோதனையில அவர்கள் வீட்டில் இருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் வந்து பறிமுதல் வந்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் பார்த்தோம்னா பல வங்கி பெட்டகத்துடைய சாவிகள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. அதே போல தங்க பத்திரங்கள் வந்து முதலீடு ஆகியவை வந்து கைப்பற்றிருக்காங்க. தொடர்ந்து அவர்களுடைய அவர்கள் மீதான விசாரணை வந்து நடைபெற்று இருக்கு. விரைவில் வந்து நீதிமன்ற அனுமதி பெற்று அவர்களுடைய லாக்கர்கள் வந்து ஓபன் செஞ்சு பார்க்கறதுக்கான, அதாவது அந்த லாக்கர்கள் வந்து சோதனை செய்வதற்கான வழிவகைகளில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து ஈடுபட்டு இருக்காங்க.
நன்றி தேவநாதன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.